ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு லட்டு தாங்க. இந்த லட்டை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு இருக்க மூட்டு வலி, கை கால் வலி எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வாங்க, இதுக்கு நான் ஒரு கப்பு அளவுக்கு கம்பு எடுத்திருக்கேன். பேர்ல் மில்லட் சொல்லுவாங்க இல்லையா, அந்த கம்பு எடுத்திருக்கேன். இந்த கம்பை நல்லா வாசனை வர்ற அளவுக்கு செவக்க வறுக்கணுங்க. இந்த கம்பில் நிறைய கால்சியம் கண்டென்ட் இருக்குது. எதுலேயுமே இல்லாத அளவுக்கு கால்சியம் இந்த கம்பில் தாங்க இருக்குது. இந்த கம்பை வறுக்கும்போது நல்ல வாசனை வரும், கரிஞ்சு போயிடாமல் அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அதே கப்பில் ஒரு கப்பு அளவுக்கு தோல் உளுந்து எடுத்துக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் தோல் உளுந்தே யூஸ் பண்ணுங்கள். உளுந்து அப்படின்னாலே நிறைய அயன் கண்டென்ட் இருக்குங்க. பாருங்கள், இந்த உளுந்தை நல்லா செவக்க வறுக்கணும். அதோட பச்சை வாசனை போகணும். அந்த அளவுக்கு வறுத்து இதையும் ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே கப்பில் ஒரு கப்பு அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கிறேன். வேர்க்கடலையும் நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துருங்க. கையில் எடுத்து நாம் அந்த வேர்க்கடலையை உரித்து பார்க்கும்போது இப்படி நமக்கு தோல் வரணும். அந்த அளவுக்கு இதை நாம் வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா தோல் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் இதை நாம் எடுத்து வெளியில் வச்சிடலாம். இதுவும் ஆறட்டும். இப்போ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கிறேங்க. பொட்டுக்கடலை ரொம்ப செவக்கெல்லாம் வறுக்க வேணாம். கையில் எடுக்கும்போது நல்லா சூடு வரணும், அந்த அளவுக்கு எடுத்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சிடலாம். இந்த மாதிரி தனித்தனியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் கம்பை கொஞ்சம் நர நரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கணும். ஃபஸ்ட்டு கம்பை அரைச்சிக்கலாம். கொஞ்சம் நர நர, ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம். இப்போ அரைச்ச கம்பு மாவை இந்த மாதிரி ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்கள், உளுந்து எந்த அளவுக்கு வறுத்துருக்குன்னு. இந்த அளவுக்கு வறுக்கணும், அப்போ தான் பச்சை வாசனை இருக்காது. இதையும் அதே மிக்சியில் மாற்றி இந்த மாதிரி ஃபைன் பவுடராக அரைச்சிருங்க. கொர கொரப்பாக அரைச்சிடாதீங்க. உளுந்தையும் அந்த பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. பொட்டுக்கடலையும் நல்லா ஃபைனாக அரைச்சி அதையும் இந்த பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போ நம்ம தோல் எடுத்து வச்சுருக்க வேர்க்கடலையே சேர்த்துக்கிறேன். வேர்க்கடலையை சேர்த்து நல்லா பல்ஸ் மோடில் அரைச்சிக்கலாங்க. நம்ம நார்மலாக அரைச்சோன்னா அதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இதையும் அந்த மாவு கூடவே ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்க்கும்போது நமக்கு டேஸ்ட் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இனிப்போட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஒன்று சேர கலந்து விட்டுறணுங்க. இப்போ நாம் வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த கப்பில் மெஷர் பண்ணமோ அதே கப்பில் 1.25 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் ஆட் பண்ணிக்கிறேன். 1.25 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வெல்லம் நம்மளோட இந்த ஹெல்த்தி உருண்டை வந்து இனிப்பு சுவை வந்து ரொம்ப தித்திப்பாக இருக்காது, ஆனால் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நார்மலான இனிப்பில் இருக்குங்க. உங்களுக்கு ரொம்ப தித்திப்பாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். இப்போ ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு ஆட் பண்ணிக்கிறேன். நான் கருப்பு வெள்ளை ரெண்டுமே கலந்து எடுத்துக்கிறேன். இது நல்லா இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு பொரியணும். இந்த மாதிரி வெடித்து வர ஸ்டேஜில் இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா ஆட் பண்ணிக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணாட்டி ஸ்கிப் பண்ணிடலாங்க. இதையும் ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுருங்க.
இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை நான் ஃபுல்லாக ஆஃப் பண்ணிட்டேன். இந்த சூட்டுலேயே நம்ம எடுத்து வச்சுருக்க மாவு எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாங்க. அந்த எள்ளு கூட இந்த மாவை நல்லா கலந்து விட்டுறலாம். அந்த பேனில் இருக்க சூட்லேயே நல்லா கலந்து விட்டுருங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கலந்ததுக்கப்புறம் இது கூட ஒரு 3 ஏலக்காயை ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஜீனி சேர்த்து இந்த மாதிரி மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு தேவைப்பட்ட 3 ஏலக்காயை கம்பு அரைக்கும்போது அதோட சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்ததுக்கப்புறம் நாம் வடிகச்சி வச்சுருக்க வெல்லத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெள்ளை தண்ணி நல்லா சூடாக இருக்கட்டும். சூடாக இருக்கும்போதே அதை சேர்த்துக்கங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. வெல்லத்தை சேர்த்து அந்த மாவு கூட இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. வெல்லத்தை ஒரேடியாக ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி சேர்த்துக்கங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு கலந்து விட்டுறலாங்க. பாருங்கள், நல்லா எல்லா வெல்லத்தையுமே இப்போ நான் ஆட் பண்ணிட்டேன். இப்போ இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்க்கும்போது டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நீங்கள் வேணும்னா நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா இந்த மாதிரி கரண்டி இல்லைன்னா கை வச்சு கலந்து விட்ருங்க. இது நல்லா இப்போ ரொம்ப சூடாக இருக்குது. இது நல்லா ஆறி வரட்டும். ஓரளவு நல்லா கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கையை வச்சு நல்லா கலந்து விட்டு நாம் உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இதில் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கனால நமக்கு உருண்டைகள் நல்லா பிடிக்க வரும். பாருங்கள், இந்த மாதிரி மீடியம் சைஸில் சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ஹெல்த்தி லட்டு சூப்பராக ரெடியாகி வந்துருச்சுங்க. இது மூட்டு வலி, இடுப்பு வலி, கை கால் வலி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லதுங்க. கால்சியம் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. இதில் உளுந்து சேர்த்துருக்கோம். இந்த மாதிரி ஹெல்த்தியான எல்லா பொருளும் சேர்க்கும்போது இது சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டிங்கன்னா போதும். டெய்லி ஒரு உருண்டை சாப்பிட்டா போதும். ஸ்கூல் போகிற குழந்தைகளுக்கு கூட கொடுக்கலாம். புதுசாக ஏஜ்டு ஆன பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு இடுப்பு எலும்பு நல்லா வலுப்பெறுங்க.
இது 10 to 12 days வரை இதை நம்ம வச்சு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக இந்த ஹெல்த்தி லட்டை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.